ஐயப்பன் நூற்றி எட்டு போற்றி வரிகள். சபரிமலைக்கு மாலை அணிந்து மண்டல விரதமிருந்து ஜாத்திரை செல்வதற்கு ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் சுவாமி ஐயப்பனுக்குரிய கார்த்திகை மாதத்தில் காலை மாலை வேளைகளில் ஐயப்பனின் நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி மனதார வழிபடுவதால் வாழ்வில் ஆனந்தமும் ஏற்றமும் ஏற்படும். ஐயப்ப சுவாமியின் நூற்றி எட்டு போற்றிகள். ஓம் அச்சம் கோயில் அரசே சரணம் ஐயப்பா. ஓம் அச்சம் தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் அகிலத்தை காப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் அநாத ரட்சகனே சரணம் ஐயப்பா. ஓம் ஹரிஹரசுதனே சரணம் ஐயப்பா. ஓம் அலங்கார பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் அபிஷேக பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா. ஓம் அதிர்வேட்டு பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் அழுதாநதியே சரணம் ஐயப்பா. ஓம் அழுதை மலை ஏற்றமே சரணம் ஐயப்பா. ஓம் அப்பாச்சி மேடே சரணம் ஐயப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆதி அந்தம் இல்லாதவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆறுமுகன் சகோதரனே சரணம் ஐயப்பா. ஓம் இருமுடி பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா. ஓம் இன்பம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஈசனின் திருமகனே சரணம் ஐயப்பா. ஓம் ஈடு இணை இல்லாதவனே சரணம் ஐயப்பா. ஓம் உண்மை பரம்பொருளே சரணம் ஐயப்பா.
ஓம் உத்தமனே சத்தியனே சரணம் ஐயப்பா. ஓம் உலகாளும் காவலனே சரணம் ஐயப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் உடும்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா. ஓம் உரல் குளித்தீர்த்தமே சரணம் ஐயப்பா. ஓம் ஊமைக்கு அருள் செய்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஊழ்வினை அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் எளியவர்க்கு எளியவனே சரணம் ஐயப்பா. ஓம் எங்கள் குலதெய்வமே சரணம் ஐயப்பா. ஓம் எருமேலி தர்மசாஸ்தாவே சரணம் ஐயப்பா. ஓம் எங்கும் நிறைந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஏற்றங்கள் தருபவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணம் ஐயப்பா. ஓம் ஏகாந்தமூர்த்தியே சரணம் ஐயப்பா. ஓம் ஐங்கரன் தம்பியே சரணம் ஐயப்பா. ஓம் ஐந்து மலைக்கு அரசனே சரணம் ஐயப்பா. ஓம் ஐயங்கள் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஐயப்பா தெய்வமே சரணம் ஐயப்பா. ஓம் ஒப்பில்லா மாமணியே சரணம் ஐயப்பா. ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணம் ஐயப்பா. ஓம் ஓதும் மறைப்பொருளே சரணம் ஐயப்பா. ஓம் ஓங்கார தத்துவமே சரணம் ஐயப்பா. ஓம் ஔடதங்கள் அருள்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் கண்கண்ட தெய்வமே சரணம் ஐயப்பா. ஓம் கணேசன் தம்பியே சரணம் ஐயப்பா. ஓம் கருமாரி மைந்தனே சரணம் ஐயப்பா. ஓம் கல்லிடும் குன்றே சரணம் ஐயப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா. ஓம் கரிமலை இரக்கமே சரணம் ஐயப்பா. ஓம் கருணை கடலே சரணம் ஐயப்பா. ஓம் கருப்பண்ண சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் கலியுக வரதனே சரணம் ஐயப்பா. ஓம் கற்பூர ஜோதியே சரணம் ஐயப்பா. ஓம் காளை கட்டி நிலையமே சரணம் ஐயப்பா. ஓம் கானகவாசனே சரணம் ஐயப்பா. ஓம் காந்தமலை ஜோதியே சரணம் ஐயப்பா. ஓம் குளத்துப்புழைப்பாலகனே சரணம் ஐயப்பா. ஓம் குருவின் குருவே சரணம் ஐயப்பா. ஓம் குருதட்சிணை அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் சகலகலை வல்லோனே சரணம் ஐயப்பா. ஓம் சங்கடங்கள் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணம் ஐயப்பா. ஓம் சபரிக்கு மோட்சம் தந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் சபரி பீடமே சரணம் ஐயப்பா. ஓம் சரங்குத்தியாலே சரணம் ஐயப்பா. ஓம் சரணகோஷப்பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் சத்குருநாதனே சரணம் ஐயப்பா. ஓம் சாந்த சொரூபனே சரணம் ஐயப்பா. ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணம் ஐயப்பா. ஓம் சிவவிஷ்ணு ஐக்கியமே சரணம் ஐயப்பா. ஓம் சின்முத்திரை கொண்டவனே சரணம் ஐயப்பா. ஓம் சிறியானை வட்டமே சரணம் ஐயப்பா. ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் திருராமர் பாதமே சரணம் ஐயப்பா. ஓம் திருவேணி சங்கமமே சரணம் ஐயப்பா. ஓம் தீபஜோதி திருஒளியே சரணம் ஐயப்பா. ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் துளசிமணி மார்பனே சரணம் ஐயப்பா.
ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் நாகராச பிரபுவே சரணம் ஐயப்பா. ஓம் நிறையுள்ளம் தருபவனே சரணம் ஐயப்பா. ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணம் ஐயப்பா. ஓம் நீலவஸ்திரதாரியே சரணம் ஐயப்பா. ஓம் நீலிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா. ஓம் நெய்யபிஷேகப் பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் பகவானின் சன்னதியே சரணம் ஐயப்பா. ஓம் பந்தளத்தில் பிறந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் பந்தள மகராஜனே சரணம் ஐயப்பா. ஓம் பம்பா கணபதியே சரணம் ஐயப்பா. ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணம் ஐயப்பா. ஓம் பம்பா விளக்கே சரணம் ஐயப்பா. ஓம் பதினெட்டாம் படிக்கு அதிபதியே சரணம் ஐயப்பா. ஓம் பாவமெல்லாம் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் பெரியானை வட்டமே சரணம் ஐயப்பா. ஓம் பொன்னம்பலவாசனே சரணம் ஐயப்பா. ஓம் மகர ஜோதியே சரணம் ஐயப்பா. ஓம் மணிகண்ட பிரபுவே சரணம் ஐயப்பா. ஓம் மஞ்சமாதாவே சரணம் ஐயப்பா. ஓம் மாளிகை புறத்தம்மனே சரணம் ஐயப்பா. ஓம் வன்புலி வாகனனே சரணம் ஐயப்பா. ஓம் வாவரின் தோழனே சரணம் ஐயப்பா. ஓம் வில்லாளி வீரனே சரணம் ஐயப்பா. ஓம் வீரமணிகண்டனே சரணம் ஐயப்பா. தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான பொன்னு பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயப்பன் ஐயப்ப சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா.